Hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. நாம என்ன இந்த வீடியோலாம் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆலில் போடுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக்கு, கமெண்ட்டு, ஷேர்லாம் பார்த்தீங்கன்னா பண்ணிவிட்டு இந்த வீடியோவை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஒரு பிக்கை பாருங்கள். ஸோ இந்த பிக்கை பார்க்குறதுக்கு தான் நம்ம ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்தோம். ஸோ இப்போ ஸ்ட்ரீட் ஃபைட் மூவி வந்து நான் இது வரைக்கும் வந்து நம்ம ரெஸ்லர்ஸ் நடித்த மூவிக்கெல்லாம் பெரிய லெவலில் எதிர்பார்ப்பு இருந்ததில்லை. பட் இந்த ஸ்ட்ரீட் ஃபைட் மூவி வந்து உலகத்தில் இருக்க எல்லா செலிப்ரிட்டிஸும் இருக்கிறாங்க. ஸோ குறிப்பாக நம்ம டபிள்யூ டபிள்யூல இருந்து ரெண்டு சூப்பர் ஸ்டார்ஸ் வந்து கலந்துருக்காங்க. ஸோ ரோமன் ரெயின்ஸும் கோடி ரோட்ஸும் இருக்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியாவிலேருந்து ஸோ ஒரு பெரிய செலிபிரிட்டி கலந்துருக்காரு. ஸோ அதுதான் நம்ம ஸோ துப்பாக்கியோட வில்லன், அதுக்கப்புறமா இப்போ மதராசியோட வில்லனான வித்யுத் ஜம்வாலும் பார்த்தீங்கன்னா அந்த மூவி இதில் இருக்கிறாரு. ஸோ அவர் ஆல்ரெடி வந்து கோடி கூட இருந்த ஒரு ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா எடுத்திருந்தாரு. நம்ம அதை ஆல்ரெடி பார்த்துருந்தோம். பட் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து நம்ம ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸும் கூடயும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. ஸோ அதுதான் நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அடுத்ததாக நம்ம ஐசி டைட்டிலோட கதை தான். ஸோ இப்போ நம்ம டாமினிக் மிஸ்டீரியோட அடுத்த ஒரு சேலஞ்சராக வந்து ஸோ ரூசோ தான் இருக்க போகிறாரு. ஸோ கூடிய விரைவில் வந்து நம்ம ரூசோ விசஸ் டாமினிக்குக்கான மேட்சாக பார்க்க போகிறோம். ஸோ பட் இப்போ டாமினிக் மஸ்டீரியோ கூட விளையாடுற யாராக இருந்தாலுமே எப்படியும் நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, டாமினிக் அவரோட டைட்டிலை ரீட்டர்ன் பண்ணுவாருன்னு. ஏன்னா இப்போ அவரோட உச்சம் வேறு லெவலில் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் உடம்பெல்லாம், அதாவது பாடி அதோட வெயிட்டு, ஸோ அந்த மசிலு, ஸோ அதெல்லாம் ஒரு பெரிய முக்கியம் கிடையாது. ஸோ அந்த ஒரு அந்த இது அவங்களோட அவுரா தான் பெரிய இதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்போ ப்ரூவ் பண்ணியிருக்காரு டாமு. ஸோ அவரோட எதிரி எவ்வளோ பெருசாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, தலைவன் தலைவனாக தான் இருக்காரு. எப்படியும் அவர் டைட்டில் ரீட்டர்ன் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து இப்போ ஃபேன்ஸ் மத்தியில் பயங்கரமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ரூசோவுக்கும் நம்மளுடைய டாமினிக்கும் மேட்ச் நடந்தால் கூட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்மளுடைய டாம் ஜெயிக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அடுத்ததாக இந்த ஒரு பிக்கை பாருங்க. ஸோ டபிள்யூ டபிள்யூல ஜான்சினாவோட தம்பி தான் நான் அப்படிங்கிற மாதிரி ஸோ நம்ம ஆர் ட்ரூத் வந்து சம்பவங்களாக பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதை போன வாரம் நடந்த ஸ்மாக் டவுன்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ பிராக்குக்கிட்டே போய் ஓப்பனாக போய் சொல்லியிருப்பாரு, நான் வந்து ஸோ ஜான்சனாவோட எங்க பிரதர், ஸோ என் பேர் ரான் கில்லிங் சீனா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி ஃபன் பண்ணியிருப்பாரு. ஸோ இப்போ அதை அவர் ப்ரூவ் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. ஸோ ஜான்சனோட அப்பா, அதாவது ஜான்சனா சீனியர் கூட போய் ஸோ ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காரு. ஸோ என்னத்தை சொல்லன்னு தெரில. ஸோ பட் ரியலி வந்தோம் அப்படின்னா ஜான்சனாவோட ஏழு வயசு மூத்தவர் நம்ம ரான் கில்லிங்ஸ். ஸோ அடுத்ததாக நீங்கள் இப்போ வந்து ஃபோட்டோவை பார்த்துட்டு இருக்கிறீங்களா? ஸோ இதில் யாரெல்லாம் தெரியுங்கிறாங்க? ஸோ ஒன்று நம்ம சான் மைக்கேல் இருக்காரு, கூட இருக்கிறது யாருன்னு தெரியுதா? ஸோ எஸ், நம்மளுடைய பீட் தான். ஸோ அதாவது இப்போ சமீபத்தில் வந்து ஸோ டபிள்யூ டபிள்யூ வந்து ட்ரிபிள் ஏ கம்பெனியில் வந்து ஒரு வேர்ல்டு கொலைட் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷோ நடத்தியிருந்தாங்க. ஸோ அந்த ஷோவோட ப்ரொடியூசராக வந்து நம்ம பீட்டன் இருந்திருக்காரு. ஸோ பீட்டனை வந்து ஸோ ப்ரொடியூசராக வந்து நம்ம ஷான் மைக்கேல் கூட இருந்து சில ஒர்க்ஸாக வந்து பார்த்துருக்காரு. ஸோ டபிள்யூ டபிள்யூ அஸ் அ ரெஸ்லராக வந்து இவரோ வந்து பெரிய லெவலில் ஒன்றும் புஷ் பண்ணல. ஸோ பண்ண வச்சாங்க, பட் சில காரணங்களால் அது பண்ணக்கூடிய டைமிங் பார்த்திங்கன்னா கிடைக்கல.
பட் அவர் வந்து அந்த ப்ரொடியூசரான ஒரு வேலை பேக் ஸ்டேஜில் நடக்கிற சம்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில சம்பவங்கள் வந்து அவர் பண்ணிட்டு தான் இருக்காரு. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைம்னா நம்ம நயோமி வந்து ஏதோ ஒரு ஃபேஷன் ஷோ காம்படிஷனாக ஸோ ஏதோ ஒரு இடங்கள்ல வந்து அவங்க இருந்திருக்காங்க. ஸோ அதோட ஒரு ஃபோட்டோ வந்து அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக வந்து ஜேபிஎல் நிறைய விஷயங்கள் வந்து இப்போ டபிள்யூடபிள்யூ பண்ணுறாரு. சில ஷோஸில் வேறு அவரும் அப்பியர் ஆகுறாரு. ஸோ உடனே வந்து அவங்க ஒரு இன்டர்வியூவில் இருந்திருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூ கேட்டிருக்காங்க, ஸோ நீங்கள் வந்து இப்போ டபிள்யூடபிள்யூலோட கான்ட்ராக்டில் இருக்கிறீங்களா, ஸோ ஏதாவது லெஜண்ட் கான்ட்ராக்டில் ஏதாவது போட்டு ஸோ டபிள்யூடபிள்யூ கண்ட்ரோலில் இருக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு ஸோ ஜேபிஎல் வந்து ஓப்பனாக சொல்லிட்டாரு. ஸோ நான் ஒன்றும் டபிள்யூடபிள்யூவோட கான்ட்ராக்டில் கிடையாது. ஸோ இப்போ நான் வந்து சும்மா தான் இருக்கிறேன். ஸோ நான் வந்து டபிள்யூடபிள்யூக்கிட்ட ஒரு ரெஸ்பெக்டாகவும் ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறேன். ஸோ அந்த காரணத்துக்காண்டி தான் ஸோ ரொம்ப முக்கியமான ஷோஸுக்கு வந்து நான் பேர் ஆகுறேன்னு ஒழிய நான் வந்து இப்போ கான்ட்ராக்ட்லலாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஸோ ஜேபிஎல் வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாரு. ஸோ அடுத்ததாக சமீபத்தில் வந்து இப்போ டபிள்யூடபிள்யூ வந்து நம்ம ஜேவுஸோ ஏதோ ஹீல் டர்ன் பண்ணுற மாதிரி டீசர்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க. ஸோ இப்போ அதை கொஞ்சம் சூடு பிடிக்க வச்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அந்த வகையில் இப்போ நம்ம ஜிம்மி உசைக்கும் ஜெய் உசைக்குமே கூட ஒரு கிளாஸ் இருக்கிற மாதிரி காணிக்கிறாங்க. ஸோ உதாரணமாக வந்து நம்ம ஜெய் உசோ வந்து சில கண்டிஷன் போடுவார். ஸோ ஆர்டர் கொடுக்குற மாதிரி பண்ணுவார். ஸோ நீ வந்து அப்போ கூட டேக் டீம் பண்ணக்கூடாது அப்படி இப்படின்லாம் கொஞ்சம் ஆர்டர் பண்ணுவார். ஸோ உடனே நம்ம ஜெமி சொல்லாரு, நீ ஒன்றும் வந்து ஸோ அந்த ஊலா ஃபாலோ ஒன்றும் நீ போடல, ஸோ இப்போ வர வர உன் டோன் சரியில்லை, ஸோ நீ பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு சில இது பண்ணுறாங்க. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு தெரில. ஜே வந்து ஹீல் டர்ன் பண்ண போகிறாரா? ஸோ எதனால ரெசல் பலுசாய்க்குள்ள ஸோ தெரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரெசல் பலுசால இன்னும் நடக்க மேபி ஸோ ரெசல் பலுசால நம்ம பிரான் பிரேக்கர், பிரான்சன் ரீட், அதுக்கப்புறம் ஜெவுசோ அண்ட் ஜிம்மி சைக்கிள் ஒரு மேட்ச் இருக்குது, ஒரு டேக் டீம் மேட்ச்சு. ஸோ அந்த மேட்ச்சில் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம அப்டேட் வீடியோலாம் போட்டிருக்கோம். ஸோ அதனால் அப்டேட் வீடியோலாம் போடுறேன்னா ரெகுலராக பாருங்கள். ஸோ அவ்வளோதான், வேறு ஒன்றும் சொல்லதுக்கு இல்லை. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட கருத்தை மட்டும் இதில் சொல்லுங்கள். ஒருவேளை இப்படி கூட இருக்கலாம். ஸோ யாருக்கெல்லாம் அந்த ட்ரைபல் சீஃப் ஒன் டூ அந்த ஒரு இது ஞாபகம் இருக்குன்னு தெரில. ஸோ சம்மந்தம் இல்லாமல் டபிள்யூ டபிள்யூ வந்து நம்ம ரோமன் ரைன்ஸ் வந்து ஓடிசி ஒன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அப்போ நம்மளுக்கு அப்போ ஒரு டவுட் இருந்தது, அப்போ ஓடிசி டூ த்ரீன்னு சொல்லி ஸோ சில விஷயங்கள் பண்ணுவாங்க போல். ஸோ இதோட two point O version story line ஆரம்பிக்க போவாங்க அப்படிங்கிற மாதிரி யோசித்தோம். மேபி அதை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி தெரில. என்னோட கருத்தை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ ஒருவேளை நம்ம ஜேவுஸ் வந்து அடுத்ததாக ஓடிசி டூ அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணுறாரா ஸோ அப்படிங்கிற மாதிரி தோண வைக்குது. ஏன்னா பார்த்தா அப்படின்னு தான் தெரியல அந்த ஆர்டர் போடுறது. ஸோ சில விஷயங்கள்ல வந்து அவர் ஏதோ ட்ரைபிள் சீஃப் மாதிரி நினைக்கிறாரு. மேபி அந்த ஓடிசி டூ நாதாண்டா அப்படிங்கிற மாதிரி ஸோ அவர் வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். ஸோ அடுத்ததாக வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஏஜேலியோட ஒரு டிஷர்ட் அந்த மாதிரி வந்து நம்ம பெய்லி போட்டுட்டு இருப்பாங்க.
ஸோ இப்போ ஏஜே லீ டபிள்யூ டபிள்யூ வந்துட்டாங்க. ஸோ அதேமாதிரி இந்த கடந்த ரா எபிசோட்லேயும் ஸோ நம்ம பெய்லியும் ரிட்டர்ன் வந்தாங்க. ஸோ ரிட்டர்ன் வந்ததோட அவங்க போட்டிருந்த ட்ரெஸ்ஸு அப்படியே ஏஜேலி இப்போ ரிட்டர்ன் வந்தாங்க தெரியுமா? ஸோ அந்த ஒரு ட்ரெஸ்ஸை போட்ட ஒரு வைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக வந்து இப்போ இந்த எல் க்ரோ அமெரிக்கானோ ஸ்டோரிலைன் வந்து இப்போ நல்லா போயிட்டுருன்னு சொல்லலாம். ஸோ நம்ம சாட் கேபிள் வந்து அந்த கேரக்டரை பண்ணிருந்தாரு. ஸோ அது வந்து அவருக்குள்ள தான் அந்த மல்டி பர்சனாலிட்டி வேலை செய்யும்னு பார்த்தா, ஸோ அவர் அந்த இன்ஜுரி காரணமாக சில ஓய்வுக்காக போயிருந்தார். அதுக்கடையில் வந்து ஸோ நம்மளுடைய இவர் பேர் என்னது உண்ட ஸோ லுட்விக் கைசர் வந்து அந்த கெட்டப்பை போட்டுட்டு ஸோ அடுத்து அவர் தான் எல்டோ அமெரிக்கானோ மாதிரி பண்ணார். ஸோ அதுக்கப்புறம் இன்னும் சில ரெண்டு கேரக்டர் வராங்க. ஸோ யார் தான் அந்த அமெரிக்கானோ ஸோ அந்த கேரக்டர் வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ இவங்களுக்குள்ளேயே ஃபியூட் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தெரில. பட் வந்து ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருக்குது. ஸோ அடுத்ததாக நடந்து முடிஞ்ச ரா எபிசோடில் வந்து நம்ம ஜான்சனா என்ட்ரன்ஸ் ஆகிருப்பார். ஸோ அவரோட என்ட்ரி ஆகிற நேரம் அந்த ஸ்க்ரீனில் வந்து ஃபிஃப்டி சிக்ஸ் அப்படிங்கிற ஃபிஃப்டி ஃபோர் அப்படிங்கிற மாதிரி ஸோ ஒரு நம்பர் வந்து குறிச்சிருப்பாங்க. ஸோ எதுக்கு அதை குறிச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஆரம்ப கட்டத்தில் நம்ம ஜான்சனா வந்து ஸோ அவரோட ரெஸ்லிங் கரியர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் ஒரு ஃபுட்பால் பிளேயராக தான் இருந்தார். ஸோ அதில் அவரோட அவரோட நம்பர் வந்து ஃபிஃப்டி ஃபோர். ஸோ அதை தான் அவர் ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ ஜான்சனா அவரோட கடைசி ரன்னுக்கு வந்ததுனால அவரோட எல்லாத்தையுமே ட்ரிபியூட் பண்ணுறாரு. ஸோ அவருக்கு பிடிச்ச சக ரெஸ்லர்ஸ்க்கு ட்ரிபியூட் கொடுக்குறாரு. ஸோ அதுமாரி அவரோட முன்னாள் ஸோ பிளே கேமான ஸோ அந்த ஃபுட்பாலுக்கும் வந்து ஒரு ட்ரிபியூட் கொடுத்த மாதிரி கொடுத்துருக்காரு. ஸோ அடுத்ததாக இன்னைக்கு நடந்த என்எக்ஸ்டி எபிசோடுக்கு வந்து நிறைய மெயின் ராஸ்டர் இருந்த சூப்பர் ஸ்டார்ஸ் போயிருக்கிறாங்க. ஒரு சில சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ பழைய அதாவது இந்த நம்ம ஒரு இந்த நிறைய டபிள்யூ டபிள்யூ போன ரெஸ்லர்ஸ் கூட வந்திருக்கிறாங்க. ஸோ குறிப்பாக நம்ம அவர் பேர் இது வந்து கிங் மாதிரி மேலே ஃபர்ஸ்ட்டில் இருக்கார்ல, ஸோ அவரோட நேம் மறந்துட்டேன்னா ராபர்ட் ரூடா. ஸோ அவரு கூட வந்திருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபின் பேலர் வந்து ஸோ அவருடைய பிரின்ஸ் கேரக்டர் வந்து இன்னும் என்எக்ஸ்டிக்கு போயிருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து என்எக்ஸ்டியில் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ என்எக்ஸ்டி வந்து ஒரு மூணாவது பிராண்டாக கருதுறாங்க. ஸோ அதனால நீங்களும் என்எக்ஸ்டி வந்து காண தவறாதீங்க. ஸோ நான் இப்போ பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. பட் இப்போ சில சம்பவங்கள் வந்து நல்லா நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அடுத்ததாக இப்போ ஸ்டெஃப்னி வாக்கர் அவங்களுடைய ரெஸ்லிங்கோட ட்ரீம் ஆப்பனன்ஸ் வந்து யாரெல்லாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆஸ்கா அண்ட் நம்ம மாமியை தான் அவங்களோட ட்ரீம் ஆப்பனண்டாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ நிறைய வரக்கூடிய யங் ஜென்ரேஷன் வந்து நம்ம ரியா ரிப்ளே வந்து அவங்களோட ட்ரீம் ஆப்பனண்ட்டாக வந்து செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ லிட்டரலாக வந்து வேறு லெவலு தான். ஸோ அடுத்ததாக வந்து ஃபைனலி ஜான்சனா வந்து இன்னும் ஒரு ஆறு அப்பியரன்ஸ் தான் கடைசியாக டபிள்யூடபிள்யூல கொடுக்க போகிறாரு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே அவரை you Khan சீம் தான், அவரை நம்ம பார்க்க போகிறது கிடையாது. ஸோ அடுத்ததாக நம்ம இப்போ மெயின் ஈவன் நியூஸ்க்கு வந்தாச்சு. ஸோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னால் இன்னும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலான்னா பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆலில் போடுங்க. ஸோ அப்போ தான் டெய்லியும் போடுற இன்ட்ரெஸ்டிங் ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் சே இப்போ லைக் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணலான்னா பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டே வந்து என்எக்ஸ்டியில் நடந்த சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதாவது என்எக்ஸ்டி எபிசோடுக்கு வந்து நேற்று ட்ரிபிள் ஹெச்சும் வந்திருந்தாரு. ஸோ வந்து ஷான் மைக்கிள்ஸ் ரெண்டு பேரும் ஏதோ அனௌன்ஸ் பண்ண மாதிரி ஸோ பேடிட்டு இருப்பாங்க. சடன்லி வந்து ட்ரிபிள் ஹெச் வந்து ஏதோ வந்தது. ஸோ அதாவது இதுக்கு முன்ன வின்ஸ் மெக்மேன் வந்து ஸோ கம்பெனியில் இருக்கிற டைமில் வந்து ஸோ நம்ம ட்ரிபிள் ஹெச் தான் வந்து என்எக்ஸ்டியை கண்ட்ரோல் பண்ணிருந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் வின்ஸ் மெக்மேன் போனதுக்கப்புறமா வந்து நம்ம ட்ரிபிள் ஹெச் மெயின் ராஸ்டருக்கு போயிட்டாரு. ஸோ கண்ட்ரோல்லாம் ஷான் மைக்கேலுக்கு கொடுத்தாரு. ஸோ இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி வந்து எனக்கு மீண்டும் வேணாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா நிற்பாங்க. ஸோ உடனே ஷான் மைக்கேல் சொல்லுவார், ஸோ நீ மட்டும் அந்த மாதிரி மட்டும் பண்ணான்னா உனக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்து காத்துட்ருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். உடனே சடன்லி வந்து ஸோ முன்னாள் ஜென்ரல் மேனேஜர், என்எக்ஸ்டியோட முன்னாள் general manager so William Regal வந்து ரிட்டர்ன் வந்துடுவார். ஸோ உங்களுக்கான பஞ்சாயத்தை வந்து நீங்கள் வார் கேம்ஸில் பார்த்துடுங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவார். ஸோ என்ன ப்ரோ ரொம்ப குழப்பமாக இருக்குது, பட் ஏதோ ஒன்று நல்லா இருந்த மாதிரி இருக்குது அப்படின்னு தோணலாம். மேபி இந்த சர்வைவர் சீரிஸ் வார் கேமுக்கு வந்து ஸோ மெயின் ராஸ்டர் விசஸ் என்எக்ஸ்டியாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா இன்னும் ஃபர்தர் அப்டேட் வரல. ஏன்னா என்எக்ஸ்டி இப்போ தானே நடந்து முடிச்சிருக்கு. ஸோ அதனால இன்னும் ஃபர்தர் அப்டேட் வரல. ஸோ வந்ததுக்கப்புறமா வந்து நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் வந்து என்எக்ஸ்டி விசஸ் மெயின் ராஸ்டருக்கான மேட்ச் தான் அந்த வார் கேமாக நடக்கிற மாதிரி இருக்குது. ஸோ பட் வந்து அந்த ட்ரெடிஷ்னல் சர்வீஸ் சீரீஸாக நடக்க போகிறதுலாம் இப்போ வார் கேமாக கொண்டு வந்ததுனால ஃபஸ்ட் டைம் வந்து ஸோ இந்த மாதிரி, அதாவது இதுக்கு முன்னெல்லாம் ஒரே பிராண்டுக்குள்ளேயே அந்த வார் கேமில் மேட்ச் நடக்கும். பட் இந்த தடவை ஸோ என்எக்ஸ்டி விசஸ் மெயின் ராஸ்டருக்கான இதை வந்து அந்த வார் கேம்லாம் பார்த்தீங்கன்னா நடக்கிறது மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா இன்னைக்கு சம்மந்தம் இல்லாமல் ட்ரிபிள் ஹெச் வந்து ஸோ இந்த மாதிரியா பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு ரீசனும் கிடையாது, ஒரு ரீசன் கூட கிடையாது. சான் மைக்கேல்ஸ் வந்து ஒரு வம்பிழுத்துருவார். ஸோ உடனே வில்லியம் ரீகல் வந்து உங்களோட பஞ்சாயத்தை வார் கேமில் வச்சுடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு ஸ்டிபுலேஷன் காரணமாக இவங்க ரெண்டு டீமும் வந்து அந்த வார் கேமில் அவங்க மோதுற மாதிரியும், ஸோ அதில் எந்த டீம் ஜெயிக்குதோ ஸோ அவங்களுக்கு ஃபேவராக வந்து ஏதோ ஒரு ஸ்டிபுலேஷன், அந்த ஸ்டிபுலேஷனில் வந்து ஸோ நடைமுறைக்கு வர்றது மாதிரி ஏதோ பண்ணுறாங்க. ஸோ அது ஃபர்தர் அப்டேட் வந்ததுக்கு அப்புறமா வந்து பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு இன்னைக்கு நடந்த என்எக்ஸ்டி எபிசோடில் அவங்க பேசுனதை வச்சு என்னோட ஒரு கெஸ்ஸை வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? So Survivor Series war game so main rosters versus இந்த என்எக்ஸ்டிஎஸ்க்குள்ளே ஸோ இந்த வருஷம் ஸோ நடக்குமா அப்படிங்கிற உங்களோட தாட்டை கமெண்டில் தட்டி விடுங்க. ஸோ நான் கொஞ்சம் ஈகராக தான் வெயிட் பண்ணேன். ஸோ ஏன்னா எல்லாத்துக்குமே அந்த ட்ரெடிஷ்னல் வார் கேம் வந்து நல்லா பிடிக்கும். பட் இப்போ வந்து டபிள்யூ அந்த நிறுத்திட்டாங்க. ஸோ இப்போ வார் கேமாக நடந்தால் கூட ஸோ அது வந்து ஒரே பிராண்டுக்குள்ளே நடக்கிறது கொஞ்சம் போர் அடிக்கும். பட் இப்போ ஒரு ரெண்டு இதுக்குள்ளே நடக்கிறதுனால ஸோ மெயினாக வந்து ஸோ என்எக்ஸ்டியோட டீம் ஹெட்டாக வந்து நம்ம ஷான் இருப்பார். ஸோ மெயின் ராஸ்டரோட மெயின் ராஸ்டரோட ஒரு டீம் ஹெட்டாக வந்து நம்ம ட்ரிபிள் ஹெச் இருப்பார். ஸோ இந்த மாதிரி ஸோ ரெண்டு பிராண்டை வந்து மாறி மாறி அடிச்சுக்குவாங்க. ஸோ அது பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஈகராக இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லி.